அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்திலே பெற்றுக்கொள்ள முடியுமான பாடங்களை, படிப்பினைகளை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டு வருகிறோம் தொடர்ச்சியாக. அந்த வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவராக, பன்முக ஆளுமை கொண்டவராக வாழ்ந்தார்கள், வாழ்ந்திருக்கின்றார்கள், வாழ்ந்து வழிகாட்டினார்கள். அப்படித்தானே அல்லாஹு தாலா அப்படித்தான் சொல்கின்றான். லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுக்கான மிக அழகான சிறந்த முன்மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்றது என்று சொல்கின்றார். எனவே ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? உங்களுக்கு தெரிந்த அறிமுகமான நீங்கள் விரும்புகின்ற பெரியவர்கள், தலைவர்களை கண்முன்னே கொண்டு வந்து பாருங்கள். நாட்டின் தலைவர்கள், உலகத் தலைவர்கள், எங்களுக்கு விருப்பமான மனிதர்கள், பெரியார்கள், இந்த உலகத்திலே வரலாற்று சாதனைகளை நிலைநாட்டிய வரலாற்று வீரர்கள், யுக புருஷர்கள், இவர்கள் எல்லோரையும் கண்முன்னே கொண்டு வந்து பாருங்கள். அவர்களுடைய வாழ்க்கை ஒழுங்கு எப்படி இருக்கின்றது? டாம்பீகம், அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய செல்வாக்கு, வசதி, வீடு, வாகனம், அவர்களுடைய உணவு, உடை, ஆடை, அணிகலன்கள், இவை எல்லாமே அவர்கள் மிகப்பெரிய தலைவர்கள் என்பதனை பார்ப்போர் உடனடியாக புரிந்து கொள்ளும் அளவு வெளிப்படையில் இருக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் முன்மாதிரி மிக்கதாக காணப்பட்டதனை அவருடைய பணிவு, எளிமை போன்றன சுட்டி காட்டுவதனை காணலாம். பொதுமக்களோடு கலந்து யார் தலைவர், இதிலே யார் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று கேட்கும் அளவுக்கு பொதுமக்களோடு அவர்கள் சேர்ந்து நடப்பார்கள், அவர்களோடு உண்பார்கள், அவர்களோடு கதைப்பார்கள், அவர்களுடைய பிரச்சினைகளிலே கலந்து கொள்வார்கள். நான் மிகப்பெரிய தலைவன், எனக்கு எல்லோரும் கட்டுப்பட வேண்டும், நான் சொல்வது தான் வேத வாக்கு என்றெல்லாம் அவர் சொல்லி மக்களை சிக்கலுக்கு ஆளாக்கவில்லை. அன்பிற்குரிய சிறுவர்களே, குழந்தைகளே, உங்களுடைய வகுப்பிலே உங்களுடைய வகுப்பு மாணவ தலைவரை ஏன் உங்களுக்கு பிடிக்காது என்று எப்பொழுதாவது சிந்தித்ததுண்டா? உங்களுடைய பாடசாலையிலே மாணவ தலைவர் ஒருவர் இருப்பார் அல்லவா? அவரை ஏன் உங்களுக்கு பிடிக்காது? அவர் உங்களுக்கு ஏசுவார், அடிப்பார், எப்பொழுதுமே உபதேசம் செய்து கொண்டிருப்பார். சில பொழுதே உங்களுக்கு தண்டனையை பெற்று தருவதற்காக காரியாலயத்தில் அதிபரிடத்தில் உங்களை பற்றி பிழையாக முறைப்பாடெல்லாம் செய்வார் அல்லவா? ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பெரிய தலைவராக இருந்தாலும் சாதாரண மனிதர்களோடும் மிக நெருக்கமாக இருந்தார்கள். சிறுவர்களை கண்டால் முந்திக்கொண்டு சலாம் சொல்வார்கள். வயோதிபர்கள், விதவைகள், அனாதைகள் போன்ற எல்லோரையுமே அரவணைத்துத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்திருக்கின்றார்கள். உங்களில் தலைவர்தான் அந்த சமூகத்திற்கு பணிவிடை செய்யக்கூடியவர்கள் என்ற வாக்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார்கள். நான் தலைவன், எனக்கு சிறப்பிடம் வேண்டும், முதலிடம் வேண்டும், முன்வரிசை வேண்டும், எல்லோரும் நான் வருகின்ற பொழுது மரியாதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் இல்லை, செய்ததும் இல்லை, செய்வதற்கு வழிகாட்டவும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வேலைகளை, வீட்டு வேலைகளை அவரே செய்து கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய ஆட்டிலிருந்து பால் கறந்திருக்கின்றார்கள். தன்னுடைய பாதணி, செருப்பு, வார் கிழிந்துவிட்டால் அவரே அதனை தைத்து கொள்வார்கள். தன்னுடைய ஏறு வாகனங்களுக்கான தன்னுடைய குதிரை, கழுதை, ஒட்டகங்கள் இப்படி பயன்படுத்துகின்ற இந்த பிராணிகளுக்குரிய உணவை தன் கையால் தேடி கொடுத்திருக்கின்றார்கள். அவற்றோடு கூட கண்ணியமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அரும் பெரும் குணம் கொண்டவராகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஒரு தலைவர், சமூகத்தின் தலைவர், எதிர்காலத்தின் தலைவர் இப்படி இருக்க முடியுமா என்று சிந்திக்கின்ற அளவுக்கு எல்லா விதமான தலைமைத்துவ பண்பும் அவரிடம் காணப்பட்டதனை நாங்கள் காண்கின்றோம். எனவே எதிர்காலத்தில் மிகப்பெரிய தலைவர்களாக வர இருக்கின்ற நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முன்மாதிரிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதாக இருந்தால், நேசிப்பதாக சொல்லிக்கொண்டால் அவருடைய முன்மாதிரிகள், அவருடைய ஒழுக்க விழுமியங்கள், பண்புகள், நடத்தைகள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலும் வர வேண்டும் அல்லவா? நான் மானிட்டராக இருக்கின்றேன், நான் ப்ரிஃபெக்டாக இருக்கின்றேன், நான் பேண்ட் குரூப்பிலே தலைவராக இருக்கின்றேன், என்னுடைய கிரிக்கெட் டீமுக்கு கேப்டனாக இருக்கின்றேன் என்பதற்காக சர்வாதிகார தொனியிலே நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. எங்களுக்கு கீழால் இருக்கக்கூடியவர்களை மரியாதையாக நடத்த வேண்டும், அன்பாக நடத்த வேண்டும். அவர்களுடைய மானம் மரியாதை பாதுகாக்கப்படுகின்ற அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும். இவர்கள்தான் உண்மையான தலைவர்கள். இத்தகைய தலைவர்களைத்தான் மனிதர்கள் நேசிப்பார்கள். இத்தகைய தலைவர்களுக்குத்தான் மக்கள் எல்லோரும் செவி சாய்ப்பார்கள், அவர்களுக்கு பிரார்த்திப்பார்கள். அத்தகைய தலைவர்களை பாதுகாப்பதற்காக முன் வருவார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, மன் தவாப அலில்லா ரஃபஅஹுல்லாஹ், யார் இறைவனுக்காக பணிந்து குனிந்து விட்டு கொடுத்து வாழ்கின்றாரோ அவரை அல்லாஹு தாலா மிக உயர்ந்த இடத்தில் உயர்த்தி வைப்பான். அல் குர்ஆன் சொல்வது போல வரஃபஅனா லக திக்ரக், அப்படிப்பட்ட மனிதராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்ததால் அல்லாஹு தாலா இந்த நிமிடம் வரை மட்டுமல்ல மறுமை வரைக்கும் நபியை பாதுகாத்திருக்கின்றான், கௌரவப்படுத்தி இருக்கின்றான். அவருடைய பெயர் கேட்டால் ஸலவாத்து சொல்வது கடமை, எங்களுக்கு மாத்திரமல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாவும் மலக்குகளும் கூட ஸலவாத்து சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த மகனாக, மகானாக, தலைவராக வாழ்ந்திருக்கின்றார்கள். அத்தகைய சிறந்த தலைவரின் சமூகத்தில் வாழக்கூடிய நாங்கள் அவருடைய முன்மாதிரிகளை பின்பற்றி வீட்டிலும் நாட்டிலும் சிறந்த தலைவர்களாக மாறுவதற்கு இறைவனை வேண்டி பிரார்த்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய வினாக்கள். நபி அவர்கள் கொண்டிருந்த தலைமைத்துவ பண்புகளில் மூன்றை குறிப்பிடுக. நாங்கள் பணிவாக வாழ்கின்ற போது எமக்கு அல்லாஹ் வழங்குகின்ற வெகுமதி என்ன? எமது அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வதை அல்லாஹ் எம் மீது கடமையாக்கியுள்ளானா?